Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நம்மளுடைய லைஃப்பில் மெயினான சில விஷயங்கள் வந்து நடக்காமல் இருந்ததுன்னா அது நம்ம வாழ்க்கையில் பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ மெயினான விஷயம் அப்படிங்கிறது என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அது என்னன்னா திருமணம் தான். திருமணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு புனிதமான விஷயமாக கருதப்படுது. திருமணங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லப்படும். திருமணம் நடக்கும்போது இரு மனம் இணைந்து அந்த இரு மனமும் ஒன்றாக தங்களுடைய வாழ்க்கையை பயணம் செய்யும் போது அது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஆக்சுவலி இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போல்லாம் திருமணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஈஸியாக வந்து ரெண்டு பேர் சேர்றது சேர்ந்துடுறாங்க, பிரியறதும் ஈஸியாக பிரிஞ்சிடுறாங்க. காரணம் என்னென்னா ஈகோ விட்டு கொடுக்காம இருக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி விட்டு கொடுக்காம ஈகோவனால் பல குடும்பங்கள் பிரிந்திருக்குன்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய திருமண பிரச்சனைகளை சரி செய்வதற்கு நமக்கு மேலே ஒரு சக்தி வந்து இருக்குது. அந்த சக்தியை வழிபாடு செய்கிறதன் மூலிமா நமக்கு அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறது நீங்கோ. ஸோ நம்மளுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப சுபமாக அமைவதற்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். உங்களுக்கு திருமணம் வந்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமைந்து மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய பரிகாரம் அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் செய்கிறது நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் இந்த பரிகாரம் வந்து பலிக்கும். இதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கே மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். சரி வாங்க, என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இது செவ்வாய்க்கிழமை செய்தால் ரொம்ப விசேஷம். நாளை செவ்வாய்க்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷமான நாளாக வருது. அதனால தான் இந்த பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த பரிகாரம் செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல குணமுடைய வாழ்க்கை துணையானது அமைய போகுது. இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா நிச்சயம் அந்த அதிசயம் நடக்கும். ஸோ அந்த அதிசயம் நடக்கிறதுக்கு எந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து திரும்பவும் சொல்கிறேன், ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நல்ல குணமுடைய வாழ்க்கை துணை அமையறதுக்கு பல லட்சம் செலவு பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். இந்த மந்திரத்தினால உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் நினச்ச மாதிரி வாழ்க்கை துணை அமைவாங்க.
வாழ்க்கை துணை மட்டும் சரியாக அமையலன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை திண்டாட்டம் தான். அதனால தான் நல்ல குணமுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஏற்றாற் போல் அமையறதுக்கு நீங்கள் இந்த பரிகாரம் செய்யுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரி வாங்க, பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நமக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைந்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை முழுவதுமே சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம். ஒரு பெண்ணுக்கு நல்ல குணம் கொண்ட ஆண் கணவனாக கிடைப்பது வரும். அதே போல ஒரு ஆணுக்கோ நல்ல குணமுடைய பெண் மனைவியாக கிடைப்பது வரும். இவற்றை தவிர ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனதிற்கு பிடித்தவரை கரம் பிடிப்பது என்பது மிகவும் பாக்கியமான ஒரு விஷயந்தான். உங்களுக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும் என்றாலும் மனைவி அமைய வேண்டும் என்றாலும் இருப்பாளருக்கும் ஒரு சிறந்த பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்த்துட்ருக்கோம். இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு ஏற்றாற் போல் நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. ஸோ அது எப்படி அப்படிங்கிற ரகசியத்தை வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுடைய மனதிற்கு பிடித்தவரை கரம் பிடிக்க, உங்களுடைய திருமண விரைவாக நடைபெற மகாலட்சுமியுடைய இந்த மந்திரத்தை ஆண் பெண் இருக்கக்கூடிய இருவருமே 1008 முறை உச்சரிக்கணும். உங்களுக்கான மகாலட்சுமி மந்திரம் அது என்னங்கிறத சொல்கிறேன். அந்த மந்திரத்தை இப்போ ஒரு பேப்பரில் வந்து எழுதி வைத்து கொள்ளுங்க. இல்லை நான் சொல்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸோ பேப்பரே எடுத்துக்கோங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் கமலதாரிண்யா மகாலட்சுமியே சுவாக. இதுதான் மந்திரம். திரும்பவும் இன்னொரு முறை கூட மந்திரம் சொல்கிறேன். மந்திரத்தை தெளிவாக தெரிஞ்சு தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் கமலதாரிண்யே மகாலட்சுமியே சுவாக. இந்த மந்திரத்தை தான் நாளைய செவ்வாய்க்கிழமை கரெக்டாக காலை 6 மணி அளவில் மகாலட்சுமி இல்லைனா வேறு எந்த அம்மன் படம் இருந்தாலும் அந்த திருவுருவ படத்திற்கு முன்பு ஆண் பெண் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் காலையில் எந்திரிச்சு குளித்து முடித்து அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைத்து விட்டு ஒரு மரப்பலகையின் மீது நீங்கள் அமர்ந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கணும். உச்சரிப்பது 1008 முறை உச்சரிக்கணும். நீங்கள் ஒவ்வொரு முறை சொல்லும்போது 1 2 அந்த மாதிரி போட்டுக்கிட்டே உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உச்சரிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் நாளை நாள் தாராளமாக வந்து செய்யலாம். இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. பெண்ணாக இருந்தால் சிறிதளவு மஞ்சளை புதிதாக வாங்கி வைத்துக்கொண்டு 1008 முறை இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது மகாலட்சுமிக்கு மஞ்சளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். மகாலட்சுமியுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய தாம்பலத்தை வைத்து விடுங்க. ஒவ்வொரு முறை மந்திரத்தை உச்சரிக்கும் போது அந்த மஞ்சளை எடுத்து ஒரு சிறிய சிட்டிகை மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்வது போல அந்த தட்டில் போடுங்க. இப்படி நாளைய செவ்வாய்க்கிழமை இந்த மந்திரத்தை மகாலட்சுமிக்கு உச்சரித்தீங்கன்னா இந்த இதனால் உங்களோட லைஃப்பில் நீங்கள் நினச்சது போல் வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். ஆக்சுவலி இந்த மஞ்சள் உச்சரித்ததுக்கு பின்னாடி எடுத்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் குளிக்கும்போது முகத்தில் தேய்த்து குளிக்க பயன்படுத்தி கொள்வது சிறந்தது. அடுத்தது இப்போ ஆண்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்தது நீங்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா மேலே குறிப்பிடப்பட்டுள்ள வழிமுறையில் தான் மகாலட்சுமி முன்பு இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். நீங்கள் மஞ்சள் அர்ச்சனை செய்ய வேண்டாம். மஞ்சளுக்கு பதிலாக என்ன பயன்படுத்தலான்னா உதிரி புஷ்பங்கள் வாங்கி வைத்து கொள்ளுங்க. ஆண்கள் நீங்கள் கரெக்டாக மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஏதாவது மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூவை வாங்கி அந்த பூவால் அர்ச்சனை வந்து செய்யுங்க. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்கள் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணணுன்னா, மகாலட்சுமிக்கு பிடித்த 5 ஏலக்காய், மஞ்சள் நிற ஆடை இவை இரண்டையுமே நீங்கள் நாளை நாள் இந்த பூஜை முடிஞ்சதுக்கு பின்னாடி ஒரு ஏழை பெண்ணுக்கு வாங்கி தானமாக வழங்கணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களும் இந்த தானத்தில் செய்வதில் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆண்கள் கட்டாயமாக இந்த தானம் வந்து செய்யணும். இந்த தானத்தை நீங்கள் 5 பேருக்காவது செய்யணும். இந்த தானத்தை நீங்கள் நாளை நாள் செய்து வந்தால் நல்ல பலன் இருக்கும். மகாலட்சுமியுடைய மந்திரத்தை குறிப்பிட்ட முறை நீங்கள் சொல்கிறதுனால, உச்சரிக்கிறதுனால உங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் நடந்து ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம்லாம் சரியாகி இந்த மந்திரத்தின் உச்சரிக்கிறதுனால திருமணத்தில் உங்களுக்கு ஒற்றுமையானது அதிகரிக்கும். ஸோ இது கேட்குறதுக்கு ரொம்ப ஒரு சிம்பிளாக இருக்கும். ஆனால் இதை செய்கிறதுனால நம்மளோட லைஃப்பில் நிறைய மாற்றம் ஏற்படும். நல்ல குணமுடைய வாழ்க்கை துணை அமையணும்னா அப்போ இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்தாகணும். நான் சொன்னது போல் செய்து கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. அதே போல் இன்னொரு ஒரு சில விஷயங்களும் வந்து சொல்லணும், அதையும் சொல்லிடுறேன். இந்த பரிகாரம் செய்கிறது வந்து காதல் இப்போ பண்ணிட்டு இருக்கிறீங்கல்ல, அவங்க கூட வந்து செய்யலாம். ஏன்னா உங்கள் காதல் வாழ்க்கை வந்து கை கூடுவதற்கு கண்டிப்பாக வந்து மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு தேவை. காதல் வந்து வீட்டில் சொல்லும் போது அவங்க ஏற்றுக்காமல் இருப்பாங்கல்ல, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அடுத்த வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கைக்கு க்ரீன் சிக்னல் வந்து கிடைச்சிரும். ஸோ காதல் பண்ணுறவங்க உங்கள் காதல் வாழ்க்கை உங்களுக்கு சக்ஸஸ் ஆக இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். ஆண் பெண் இருவருமே வந்து செய்யலாம். அதே போல் இதை செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகளை வந்து செய்யுங்க. ஆனால் 1008 முறை மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். 1008க்கு கீழேயும் உச்சரிக்கக்கூடாது, 1008க்கு மேலேயும் உச்சரிக்கக்கூடாது. சரியா 1008னா 1008 அந்த இதை வந்து கரெக்டாக வந்து பண்ணுங்க. அதாவது நம்பரை கரெக்டாக நோட் பண்ணி 1008 முறை உச்சரிங்க. இதை நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட லைஃப்பில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையிறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. அப்படி உங்களுக்கு ஒரு வேளை அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா இந்த வீடியோ எந்த அளவுக்கு பவர்னுங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க.
ஸோ அப்போவே நீங்கள் இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ வேணால் நான் இதை சொன்ன உடனே நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சிலருக்கு இது மூலிமா தோசை நிவர்த்தியாகி நடக்கணும்னு விதி இருந்தால் நடந்தே தீரும். அதனால் நடந்த உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் இந்த மாதிரி திருமண பிரச்சனை இருந்ததுன்னா இந்த பிரச்சனை தீர்வதற்கு இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து கண்டிப்பாக பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.